Hi friends, welcome to bless and be happy. நம்ம இந்த பதிவில் வந்து ஒரு குயிக் ரீடிங் பார்க்கலாம். அதாவது உங்களுடைய விருப்பம், அதாவது நீங்கள் இப்போ வந்து ஒரு வேலைக்கு பார்த்துட்ருக்கலாம், இல்லை சிலர் வந்து மேரேஜுக்காக பார்த்துட்ருக்கலாம், இல்லை சிலருக்கு வந்து வேறு எதுவும் ரெக்குயர்மெண்ட் இருக்கலாம், இல்லை சிலர் வந்து ஒரு சைல்டு பர்த் எதிர்பார்த்துட்ருக்கலாம். நீங்கள் அதாவது உங்கள் விருப்பம் என்னவோ அது வந்து எப்போ நடக்கும் அண்டு எப்படி வந்து அது நடக்க போகுது அப்படிங்கிறது தான் இன்றைக்கான கொஸ்டின்னு. ஸோ வழக்கம் போல் நம்ம ஃபைல் செலெக்ஷன் இருக்குது. நீங்கள் இப்போ ஸ்க்ரீன் பாஸ் பண்ணி கண்ணு மூடி ஒரு நாலஞ்சு டீப் பிரெத் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வந்து ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு உங்களோட ஃபைலை வந்து செலக்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட் ஒன் வந்து எல்லோ, செகண்ட் வந்து பிங்க்கு, தேர்ட் ஒன் வந்து ப்ளூ. ஓகேங்களா? ஸோ உங்களுடைய இஷ்ட தெய்வம், குலதெய்வம், உங்களுடைய முன்னோர்கள், உங்களுடைய ஸ்பிரிட் கைட்ஸ், ஸ்பிரிட் அனிமல், உங்களுக்கு யார் ஃபேவராக நீங்கள் லக்கியாக ஃபீல் பண்ணுறீங்களோ, பிரபஞ்சமோ அவங்கள நினச்சிக்கிட்டு கரெக்டாக ஒரு ஃபைல் வந்து நீங்கள் சூஸ் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கொஸ்டின் வந்து உங்களுடைய இப்போ என்ன விஷயம் உங்களுக்கு இருக்குதோ அது வந்து எப்போ நடக்க போகுது, எப்படி நடக்க போகுது, யார் மூலியமாக, எப்படி, அந்த ஒரு சின்ன ஒரு கிளாரிட்டி வந்து கேட்குற ஒரு ரீடிங் தான். ஒரு இது சின்ன ஒரு மினி ரீடிங் தான் இது. ஓகே, இப்போ ஃபைல் செலக்ட் பண்ணிக்கோங்க. நம்ம இப்போ ஃபஸ்ட்டு ஃபைல், இந்த எல்லோ ஃபைல் என்னன்னு வந்து பார்க்கலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், ஃபைல் ஒன்று செலக்ட் பண்ணவங்க நீங்கள் வந்து ரொம்பவே வந்து ஒரு கன்ஃபியூஷனில் இருக்கிற மாதிரி இருக்குது. அதாவது இங்கே ஃப்ளவர் கார்டு நான் கைடன்ஸ்க்கு ஒன்று எடுத்து எடுத்து பார்க்கலாம் அப்படின்னு ஃப்ளவர் கார்ட்ஸு ஒன்று எடுத்து பார்த்தேன். அதுலேயும் கரெக்டாக வந்து ஒயில்டு ஓட்டு தான் வந்து ரெஃப்ளெக்ட் ஆகியிருக்கு. ஸோ நீங்கள் வந்து ரொம்ப குழம்பி போயிருக்கீங்க. அதாவது எந்த டைரெக்ஷனில் போகிறதுனே தெரியாமல், அதாவது எதை செலக்ட் பண்ணுறது அப்படின்னே தெரியாத மாதிரி, எந்த ஒரு ரூட்டில் போகிறது அப்படிங்கிற மாதிரியே அந்த தெளிவே இல்லாத மாதிரி நீங்கள் ரொம்ப குழம்பி போய் யோசிச்சுட்ருக்கீங்க. ஸோ நீங்கள் வந்து இந்த ஒயில்டு ஓட் அப்படிங்கிற இந்த ஃப்ளவர் ரெமடி வந்து எடுத்துக்கோங்க, இன்டேக்காக எடுத்துக்கோங்க, பில்ஸோ ட்ராப்ஸோ எடுத்துக்கோங்க. இல்லைன்னா அதை வாட்டரில் சார்ஜ் பண்ணி குடிங்க, அந்த ஃப்ளவர் நேம் சேண்ட் பண்ணுங்கள், இதெல்லாம் வந்து பண்ணுங்கள். உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். ஒரு ஒரு வாரத்துக்கு இதை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் உங்களுக்கு அந்த கிளாரிட்டி வந்த உடனே உங்கள் சைடு நீங்கள் என்ன முயற்சிகளெல்லாம், உங்களோட சைடு ஆக்ஷன் நீங்கள் என்னெல்லாம் எடுக்கணுமோ அந்த முயற்சிகளெல்லாம் நீங்கள் ப்ராப்பராக எக்ஸிக்யூட் பண்ணிட்டு வர்றப்போ, வேணும்னா நீங்கள் இது சம்மந்தமாக உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ், ஃப்ரெண்ட்ஸு, இல்லை நீங்கள் உங்களுடைய கொலீக்ஸோ உங்களுடைய விஷ் பொறுத்து அது சம்மந்தமாக உங்களுக்கு எதுவும் கைடன்ஸ் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா அந்த கைடன்ஸ் கூட நீங்கள் அவங்கக்கிட்ட இருந்து கேட்டுக்கலாம். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி ஒரு கிளாரிட்டிக்கு வந்து தெளிவான ஒரு கைடன்ஸ்லாம் எடுத்துக்கிட்டு நீங்கள் அதுக்கப்புறம் வந்து ஒரு டெடிக்கேட்டிவாக உங்களை சரண்டர் பண்ணி அதை வந்து பொறுப்பாக நீங்கள் செய்கிறப்போ கண்டிப்பாக வந்து வித்தின் மே ஜூனுக்குள்ளே, மேக்ஸிமம் ஜூனுக்குள்ளே உங்களுடைய அந்த விஷ் வந்து கண்டிப்பாக வந்து சென் பர்சன்ட் வந்து அது சக்ஸஸ் ஆகிடும். ஓகேங்களா? இதுதான் வந்து பைல் ஒன்று நினச்சவங்களுக்கான reading. Okay friends, pile two நினச்சவங்க இது வந்து ஒரு ரிலேஷன்ஷிப் ரீடிங் மாதிரி தெரியுது. அதாவது தற்போதைக்கு வந்து மேபி நீங்கள் வந்து ஒரு ஒரு கப்புள்ஸ் நீங்கள் பிரிஞ்சு இருக்கக்கூடியவங்களாக இருக்கலாம். இல்லை மேபி நீங்கள் ஒரு லவ்வர்ஸாக இருக்கலாம். நீங்கள் வந்து மேரேஜுக்காக அதை வந்து எப்படி பெரியவங்க கிட்ட சொல்லி அதை வந்து நல்லபடியாக முடிக்கிறது, இது வந்து மேரேஜில் வந்து ஸ்மூத்தாக கொண்டு போகிறது அப்படிங்கிற மாதிரி நீங்கள் யோசிச்சுட்ருக்கலாம். ஸோ அது வந்து உங்களுக்கு வந்து கண்டிப்பாக இதில் வந்து சக்ஸஸ் தான் இருக்குது. மேபி நீங்கள் ஒரு உங்களுக்கு வந்து உங்கள் நீங்கள் லவ்வர்ஸாக இருந்தீங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு வந்து நீங்கள் யோசிச்சு பாருங்கள், உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு அட்வைஸ் கொடுக்கக்கூடிய ஒரு ஃப்ரெண்டோ பெரியவங்களோ யாரோ இருப்பாங்க. நீங்கள் அவங்கக்கிட்ட பேசி உங்களுடைய அந்த உங்களுடைய அந்த மேரேஜ் அது பற்றி நீங்கள் சொல்கிறப்போ அதை வந்து சுமூகமாக அவங்க அடுத்து அதை எப்படி கொண்டு போகணுங்கிற மாதிரி பேசி உங்களுக்கு வந்து அதை வந்து நல்லபடியாக முடித்து கொடுக்குற மாதிரி ஒரு கைடன்ஸ் வந்து அவங்க கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது நீங்கள் யோசிச்சுக்கோங்க. அது மாதிரி மேபி சிலர் சிலர் வந்து பிரிஞ்சு இருக்கலாம். சிலர் வந்து ஒரு ஒரு கான்ஃப்ளிக்ஸ்லனால பிரிஞ்சு கூட இருக்கலாம் சிலர். ஸோ நீங்கள் வந்து நீங்களும் வந்து மேபி ஒரு கவுன்சிலிங் மாதிரி ஒரு நல்ல ஒரு லேடி கவுன்சிலர் அந்த மாதிரி யாராச்சும் இருந்தாங்க அப்படின்னா, இல்லை உங்களுக்கு வந்து ரொம்ப ஒரு ட்ரஸ்ட்வர்த்தியான ஒரு நம்பகமான ஒரு பர்சன், அது வந்து ஒரு லேடி மாதிரி தெரியுது, உங்களுக்கும் வந்து ஒரு லேடி தான் கைட் பண்ணக்கூடிய சான்சஸ் வந்து ரொம்ப தெரியுது. ஸோ அந்த மாதிரி ஒரு கவுன்சிலரோ ஒரு உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்டோ ரொம்ப நம்பகமாக இருக்கணும். அவங்க அந்த மாதிரி இருந்தாங்கன்னா நீங்கள் அவங்கக்கிட்ட போய் உங்களுடைய சுச்சுவேஷனை சொல்லி அதை என்னெல்லாம் பண்ணிக்கலாம், இதுக்கு மேலே அதை எப்படி கொண்டு போகலாம் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் ஒரு கைடன்ஸ் கேட்குறப்ப அது வந்து உங்களுக்கு கரெக்டாக வந்து அந்த கைடன்ஸ் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஸோ நீங்கள் வந்து அது பிரகாரம் நீங்கள் கொண்டு போகிறப்போ உங்களுடைய முயற்சிகள், உங்களுடைய எனர்ஜி அதெல்லாம் அது பிரகாரம் நீங்கள் கொண்டு போகிறப்போ உங்களுக்கு வந்து சக்ஸஸ் தான். உங்களுக்கு வந்து ரீயூனியனும் இருக்குது. லவ்வர்ஸ்னால் நீங்கள் வந்து உங்களுக்கு அது மேரேஜ்லேயும் வந்து நல்லபடியாக ஸ்மூத்தாக மேரேஜ்லேயும் கொண்டு போய் அது வந்து ஸ்மூத்தாக கொண்டு போய் விடும். ஓகேங்களா? ஸோ இந்த சுச்சுவேஷனில் இருக்கிறவங்க நீங்கள் இப்போ வந்து கொஞ்சம் விஷயத்துக்காக ரொம்ப அதை அதை வந்து எப்போ இது நடக்குங்கிற மாதிரி ஒரு இந்த பீரியடில் வந்து சிக்கிக்கிட்டு கொஞ்சம் ரொம்பவே வந்து தாங்க முடியாமல் ரொம்ப வந்து கஷ்டப்பட்டுட்ருக்கீங்க. ஸோ நீங்கள் இந்த பீரியட்லேருந்து சீக்கிரம் வந்து அது நல்ல ஒரு வசந்த காலம் அப்படின்னு சொல்கிற மாதிரி நல்ல ஒரு அந்த மாற்றத்துக்கான அந்த பீரியடை வந்து சீக்கிரம் கொண்டு வரத்துக்கு வந்து நீங்கள் இந்த பீரியடை ஈஸியாக கடந்து வர்றதுக்கு நீங்கள் வால்நட் வந்து எடுத்துக்கலாம். ஓகேங்களா? வால்நட் எடுத்துக்கோங்க. நீங்கள் முருகனை வந்து கும்பிட்டுட்டு வாங்க. சீக்கிரமே வந்து வித்தின் அனதர் ஃபைவ் மந்த்ஸ்க்குள்ளே எல்லாம் வந்து நல்லபடியாக உங்களுக்கு மேரேஜும் நடக்கும். வேறு கப்பிள்ஸ் நீங்கள் உங்களுக்கு ரீயூனியன் நல்லா ஹண்ட்ரட் பர்சன்ட் பாசிபிலிட்டி இருக்குது. ஓகேங்களா? Okay friends, thank you. Hi friends, இப்போ இந்த ஃபைல் த்ரீ இந்த ப்ளூ கலர் நினச்சவங்களுக்கான ரீடிங்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பைல் த்ரீ நினச்சவங்க இது வந்து ஒரு மோஸ்ட் ப்ராபப்ளி இது வந்து ஒரு ஜாப் சம்மந்தமான ஒரு ரீடிங்காக தான் தெரியுது. ஸோ வந்துட்டு நீங்கள் மேபி ஒரு ப்ரமோஷன் எதிர்பார்த்துட்ருக்கலாம், இல்லை வந்து ஒரு நல்ல ஒரு வேலைக்காக வந்து எதிர்பார்த்து வந்து நீங்கள் காத்துட்ருக்கலாம். அதாவது எப்போ நமக்கு வந்து ஆர்டர் வந்து வரும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் எதிர்பார்த்து வந்து காத்துட்ருக்கலாம். எஸ்பெஷலி இது வந்து ஒரு சிலருக்கு வந்து பர்டிகுலராக வந்து இந்த ஜட்ஜ் அந்த மாதிரி போஸ்ட்டு கூட நீங்கள் எதிர்பார்த்து கூட நீங்கள் காத்துட்ருக்கலாம், உங்களை காத்துட்ருக்கிறவங்களாம் இருக்கலாம் சிலர். ஸோ வந்து இது வந்து ரொம்ப ஒரு அத்தாரிட்டேட்டிவான ஒரு பொசிஷனாக வந்து இருக்குது. அந்த மாதிரி ஒரு டெசிக்னேஷன் தான் நீங்கள் எதிர்பார்த்துட்ருக்கிறது. ஸோ இது வந்து உங்களுக்கு கண்டிப்பாக வந்து கிடைக்கும். வித்தின் த்ரீ மந்த்ஸ் வந்து உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்துட்ருக்கக்கூடிய அந்த ஆர்டரோ அந்த வேலையோ ப்ரமோஷனோ அது வந்து கண்டிப்பாக வந்து வித்தின் த்ரீ மந்த்ஸ் வந்து உங்களுக்கு வந்து கிடைக்க போகுது. பட்டு நீங்கள் வந்து கொஞ்சம் நான் இதுக்காக வந்து அப்ளை பண்ணியிருக்கேன், இதை எதிர்பார்த்துட்ருக்கேன் அப்படிங்கிறது வந்து நீங்கள் இப்போதைக்கு யாருக்குமே வந்து சொல்லாமல் கொஞ்சம் சீக்ரெட்டாக வந்து நீங்கள் உங்களுக்குள்ளேயே வச்சுருக்கிறது வந்து நல்லது. ஸோ அதை வந்து யாருக்கும் வந்து டிஸ்க்ளோஸ் பண்ணாமல் ஒன்ஸ் நீங்கள் அதை ஆர்டரை கையில் வாங்கிட்டு அதை வே அந்த இது கன்ஃபார்மாக வந்து உங்களுக்கு எப்போ வந்து தெரியுதோ அதுக்கப்புறம் வந்து அந்த ஆர்டரை கூட நீங்கள் கையில் வாங்கிட்டு அதுக்கப்புறம் அந்த வேலையும் கிடச்சதுக்கப்புறம் அதுக்கப்புறமா வந்து மற்றவங்களுக்கு சொல்லிக்கலாம். ஸோ அது வரைக்கும் வந்து நீங்கள் அதை சீக்ரெட்டாகவே வந்து வச்சுருக்கிறது நல்லது. ஸோ இன்னொன்று வந்து நீங்கள் அதாவது இந்த பர்டிகுலர் வேலை சம்மந்தமாக இதுக்கு முன்னாடி நீங்கள் சில வேண்டாத கசப்பான சம்பவங்கள் ஏதாச்சும் நீங்கள் உங்கள் மனசில் இருந்தது அப்படின்னா, சிலர் மேலே ஏதாச்சும் வேண்டாத ஒரு கோபமோ இல்லை யாராச்சும் வந்து உங்களுக்கு கிடைக்க வேண்டியது வந்து உங்ககிட்ட இருந்து உங்களுக்கு அந்த சான்ஸ் கிடைக்க விடாமல் தட்டி பறிச்சிட்டாங்க, ஏதோ சம்திங் வந்து நடந்திருக்கு. ஸோ இப்போ மறுபடியும் நீங்கள் அந்த பாஸ்ட்டை நினச்சி கொஞ்சம் இந்த வாட்டி என்ன ஆகுமோ அப்படின்ற அந்த ஒரு பாஸ்ட்லேயே வந்து நீங்கள் அப்படியே அதையே நினச்சிட்டு கொஞ்சம் உட்காந்துருக்கீங்க. ஸோ நீங்கள் வந்து ஹனிசக்கல் ஃப்ளவர் ஹனிசக்கல் வந்து சாண்ட் பண்ணுங்கள், இல்லைனா அதை வந்து வாட்டரில் சார்ஜ் பண்ணி கொடுங்க, இல்லைனா அந்த இன்டேக்கை வந்து எடுத்துக்கோங்க, ட்ராப்ஸ் ஆர் பில்ஸ். ஓகேங்களா? ஸோ வந்து கண்டிப்பாக வந்து வித்தின் த்ரீ மந்த்ஸ் வந்து உங்களுக்கு வந்து நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய அந்த டெசிக்னேஷன், அந்த அத்தாரிட்டேட்டிவ் பொசிஷன் வந்து அந்த வேலை வந்து உங்களுக்கு கிடைக்கும். மேபி ப்ரொமோஷனாக கூட இருக்கலாம். ஸோ நீங்கள் வந்து லா ஆஃப் அட்ராக்ஷன் டெக்னிக் பிரகாரம் அஃபர்மேஷன் எழுதலாம், இல்லை நீங்கள் விஸ்வலைஸ் பண்ணலாம், இல்லைனா நீங்கள் இந்த அஃபர்மேஷனை வந்து நீங்கள் எழுதுறதுக்கு பதிலாக வாய் விட்டு சொல்லலாம். அதை திரும்ப திரும்ப ரீஅஃபர்ம் பண்ணுறப்ப வந்து அது வந்து பிரபஞ்சம் வந்து உங்களுக்கு இன்னும் சீக்கிரமாக வந்து அந்த ஒரு அட்ராக்ஷனை வந்து சீக்கிரமாக கொண்டுட்டு வரும். ஓகேங்களா? ஸோ கண்டிப்பாக வந்து தௌசண்ட் பர்சன்ட் உங்களுக்கு அது வந்து கண்டிப்பாக கிடைக்கும். So don't worry. Okay friends, இதுதான் வந்து பைல் த்ரீ.
இதுதான் வந்து பைல் த்ரீ நினச்சவங்களுக்கான ரீடிங். ஸோ நம்ம சேனலில் வந்து அடுத்து நான் சாய்பாபா கார்டு ரீடிங் அண்டு இன்னும் டிஃப்ரெண்ட்டான டேரட் கார்டு ஸ்ப்ரெட்ஸ் எல்லாம் வந்து நம்ம பார்க்கலாம். ஸோ நம்ம சேனல் ரீடிங் பிடிச்சிருந்தது அப்படின்னா கொஞ்சம் அதை வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். வேறு எதுவும் சஜஷன் இருந்ததுனாலும் சொல்லுங்கள். அண்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்ச இது இந்த ரீடிங்ஸ் எல்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா, இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேஷன் அவங்களுக்கும் இந்த மாதிரி சுச்சுவேஷனில் அவங்க இருக்காங்க, அவங்களுக்கு இந்த ரீடிங் வந்து இப்போதைக்கு தேவைப்படும் அப்படின்னா அவங்களுக்கும் அனுப்புங்க. ஸோ சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.